Karthigaideepam serial September twenty one இன்னைக்கான எபிசோடில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. ஜானகி, மைதிலி, இனியன், கார்த்திக் எல்லாருமா நின்று பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது தீபா தேங்காயோட வர, என்ன தீபா பூஜையெல்லாம் பண்ணியாச்சு, அப்புறம் எதுக்கு தேங்காய் அப்படின்னு மைதிலி கேட்க, இல்லை அண்ணி கார்த்திக் சாருக்கு நிறைய திருஷ்டி பட்டிருக்கும், அதனால் சுற்றி போடுறதுக்காக தான் இந்த தேங்காய், அண்ணி கார்த்திக் சாருக்கு திருஷ்டி சுற்றி போடுங்க அண்ணி அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் எதுக்குங்க வேணாங்கிறாங்க கார்த்திக். இல்லை தம்பி, கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அந்த குணா பண்ணுனதுக்கு கண்டிப்பாக நானே வீட்டுக்கு போய் திருஷ்டி சுற்றி போடணுன்னு தான் நினச்சேன், மைதிலி நீ ஏன் வாங்கி திருஷ்டி சுற்றி போடுங்கிறாங்க ஜானகி. சரிங்க திருஷ்டி சுற்றி போடணும் அவ்வளோதானே, அப்போ நீங்களே எனக்கு திருஷ்டி சுற்றுங்க அப்படின்னு கார்த்திக் சொல்ல, தீபாவும் அதே மாதிரி திருஷ்டி சுற்றுறாங்க கார்த்திக்கு. அதுக்கப்புறம் தேங்காவை கொண்டு போய் ஒரு இடத்துல உடைக்கவும் கரெக்டாக ரூபாவோட பாட்டி பார்த்துட்றாங்க. கார்த்திக்கும் அதே மாதிரி ஃபோன் வருதுன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல போய் நின்று ஃபோன் பேசிட்டு இருக்காங்க. அப்போது ஒரு பையன் குறுக்க வந்து கீழே விழ தீபா ஓடி வந்து பிடிக்கிறாங்க, தம்பி என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. கார்த்திக்கும் அந்த பையனை மேலே தூக்கி விட்டுட்டு இருக்காங்க. உடனே அந்த கேப்பில் ரூபாவோட பாட்டி வந்து தீபாவை கையை பிடிச்சி இழுத்துட்டு போயிடுறாங்க. என்னடி உனக்கு எவ்வளோ தடவை ஃபோன் பண்ணுறது, நீ ஃபோனே எடுக்க மாட்டேங்கிற, வாடி அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சிட்டு இழுத்துட்டு போகிறாங்க ரூபா கிட்ட. பாட்டி விடுங்க பாட்டி விடுங்க பாட்டின்னு சொல்லிட்டு தீபா சொல்லிக்கிட்டே வராங்க. ரூபா கிட்ட கொண்டு போய் தனியாக விடுறாங்க. ஏய் என்ன உனக்கு ரொம்ப ஓவராக போயிடுச்சா, ஃபோன் பண்ணால் கூட எடுக்க மாட்டேங்கிற, என்ன கச்சேரி இந்த டைமில் இருக்குன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா, என்ன நாங்கள் உங்ககிட்ட கெஞ்சணும்னு பார்த்துட்ருக்கியா அப்படின்னு சொல்லி ரூபா தீபாவை பயங்கரமாக திட்டிட்டு இருக்காங்க. மேடம் சொல்கிறது கேளுங்க, கார்த்திக் சார் என் பக்கத்துலேயே இருந்தாங்க, என்னால் அதனால தான் ஃபோன் எடுக்க முடியல மேடம் அப்படின்னு தீபா சொல்ல, அதெல்லாம் சரி இருக்கட்டும், முதல்ல நீ என்ன பாட்டு பிளான் பண்ணி வச்சிருக்க அதில் முதல்ல சொல்லு அப்படின்னு ரூபா கேட்டுட்ருக்க. மேடம் முதல்ல ஒரு சாமி பாட்டு, அதுக்கப்புறம் கீர்த்தனை, அதுக்கப்புறம் ஒரு சினிமா பாட்டு கேட்பாங்க அப்படின்னு தீபா சொல்ல, சரி நீ ஒவ்வொன்றா பாடி காட்டு, நான் அதுக்கு தகுந்த மாதிரி வாய் அசைச்சுக்கிறேன், அப்போ தான் ப்ராக்டிஸ் பண்ண முடியும் அப்படின்னு ரூபா சொல்ல, தீபா ஒரு பக்கம் பாட ஆரம்பிக்கிறாங்க, இன்னொரு பக்கம் ரூபா வந்து அதுக்கே ஏற்ற மாதிரி வாய் அசைக்கிறாங்க. ஆஹா என் பேத்தி என்னம்மா வாய் அசைக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு கோகிலா அம்மா ரூபாவை பார்த்து பெருமைப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கார்த்திக் வந்து மைதிலி ஜானகி கிட்ட தீபா எங்கெங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அவள் அந்த பக்கமாக போயிருக்கா அப்படின்னு சொல்ல, சரி நானே போய் கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு கார்த்திக் ரொம்ப ஸ்பீடாக போகிறாங்க. ஒரு இடத்துல பாடுற சவுண்டு கேட்டதும் கார்த்திக் வந்து உள்ளே போகிறாங்க. ரூபாவை பார்த்துட்றாங்க. ஆனால் அதுக்குள்ளே தீபா வந்து கார்த்திக் வர்றதை பார்த்துட்டு ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. கார்த்திகை ஃபாலோ பண்ணி மைதிலியும் வராங்க. அவங்க வெளியிலேயே நின்றுக்கிறாங்க. உடனே தீபா போய் மைதிலி பின்னாடி டச் பண்ண மைதிலி ஒரு செகண்ட் அப்படியே ஷாக் ஆகுறாங்க. அண்ணி நான் தான் அண்ணி அப்படின்னு சொல்ல, எங்கே கார்த்திக் தம்பி உன்னை பார்த்துருவாரோன்னு சொல்லி பயந்துட்டே இருந்தேன் அப்படின்னு மைதிலி சொல்கிறாங்க. கார்த்திக் நேராக ரூபா கிட்ட போய் என்னங்க ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க ஆமாங்கிறாங்க. சரிங்க நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், நான் தீபாவை தேடி வந்தேன், ஆல் the best அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் கார்த்திக் வந்து தீபா மைதிலி ரெண்டு பேர்த்த பார்த்துடுறாங்க. எல்லாருமே சேர்ந்து போயிட்டு இருக்கும்போது உடனே ரூபா வந்து என்ன இவ இந்த கார்த்திகோட ஜோடி சேர்ந்து போயிட்டுருக்கா, எப்படி பாடுறது, இவளை பேசாமல் இங்கேயே பிடிச்சி வச்சிருந்துருக்கலாம், திரும்ப ஒரு வாட்டி இவகிட்ட கெஞ்சிட்டு இருக்கணுமா, இவ ஃபோனும் எடுக்க மாட்டா ஒன்றும் எடுக்க மாட்டா, என்னதான் பண்ணுறதோ அப்படின்னு சொல்லிட்டு ரூபா புலம்பிட்டு இருக்காங்க. நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க அவங்க பாட்டி.
சரிங்க பாட்டு கச்சேரி ஆரம்பிச்சிருவாங்க, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் போய் உட்கார்றாங்க. அதுக்கப்புறம் தீபாவை காணோன்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்குறாங்க. தீபா, மைதிலி, ஜானகி எல்லாருமா பின்னாடியே நின்றுட்டுருக்காங்க. என்ன பண்ணுறது, கார்த்திக் சார் வேற ஏதாவது கேட்பாரே, எப்படி சொல்லி சமாளிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் பயங்கரமாக யோசிச்சு பேசிகிட்டு இருக்காங்க. ஏங்க எல்லாரும் அங்கேயே நின்றுட்டீங்க, வாங்க அப்படின்னு கார்த்திக் கூப்பிட சரின்னு தயங்கி தயங்கி அப்படியே வராங்க. எப்படியாவது ஒன்று சமாளிப்போம், இன்னும் டைம் இருக்குல்லங்கிறாங்க மைதிலி. அதுக்கப்புறம் தீபா வந்து கார்த்திக் பக்கத்தில் உட்காந்துறாங்க. அப்புறம் மைதிலி, ஜானகின்னு லைனாக அப்படியே உட்காடுறாங்க. ரூபா கால் பண்ணிகிட்டே இருக்காங்க தீபாக்கு. கார்த்திக் பக்கத்தில் இருக்கிறதுனால தீபானால கால் அட்டன் பண்ண முடியல, கட் பண்ணி விட்டுட்டு இருக்காங்க. சரின்னு கார்த்திக் வந்து பாட்டு கேட்கறதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அப்போது கரெக்டாக கார்த்திக் ஒரு கால் வருது. எனக்கு ஒரு கால் வருதுங்க, முக்கியமான கால், நான் வெளியே போய் பேசிட்டு வரேங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் எந்திரிச்சு வெளியே போன கேப்பில் ரூபாவோட பாட்டி ஒரு பக்கம் நின்று சைகை காமிச்சிட்டு இருக்காங்க. உடனே தீபாவும் எந்திரிச்சு ஓடிடுறாங்க. அண்ணி கார்த்திக் சார் வந்தால் எது கேட்டாலும் நீங்கள் சமாளிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. கார்த்திக் ஃபோன் பேசிகிட்டே போயிட்டுருக்க கரெக்டாக ஒரு சாமியார் வந்து ஒரு கம்பு தூக்கி கார்த்திக் முன்னாடி போடுறாங்க. உனக்கு இப்போ தான் புரியாத புதிரெல்லாம் ஒவ்வொன்றா புரிஞ்சிட்ருக்கு, கூடிய சீக்கிரம் எல்லாமே புரிஞ்சிரும் அப்படின்னு சாமியார் சொல்ல கார்த்திக் அப்படியே ஒன்றும் புரியாமையே நிற்கிறாங்க. அதோட எபிசோடு முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.